நிலத்தில் விளையும் அனைத்து பொருட்களையும் சாப்பிடக்கூடாது.
கேக் ஒன்று போட்டுனாங்க. அந்த கேக்கை வந்துட்டு செஞ்சு பார்க்க ஆக்கள் இல்லையா?
முழங்கால் இந்த பக்கமே நான் வீங்கிட்டு ரெண்டு கால்.
அது அந்த கொலஸ்ட்ராலுக்கு மாதிரி. உங்க இடத்துல என்னத்துல புட்டு வைக்கணும் மறக்கா கமெண்ட் பண்ணுங்க.
அங்கு
கொஞ்சம் தூரம் நடந்துட்டு போவேன், எல்லாரும் மூணு மூண்டா காட்டுது. ஆனா இப்ப கொஞ்சம் கதைக்கிறேன், என்ன முதல் கதைக்க மாட்டேன்.
எப்போ காய்ச்சிக்கிற பிள்ளைகளுக்கு.
அனைவருக்கும் வணக்கம். நான் பிரிஷன்.
நான் பேசுவேன்
அம்மம்மா
எங்க பாக்குறீங்க அம்மா?
அம்மம்மா அங்கே பார்க்குறேன், இங்கே
எங்க பாக்குறீங்க? எங்க என்ன பாக்குறீங்களோ? கேமரா பாக்குறீங்களோ?
கேமரா பார்க்குறேன்.
எது எது கேமரான்னு சொல்லுங்க. தொட்டு எதுல தொடணும்?
இங்கே அடக்கு.
எது கேமரா?
அது அந்த தலை தலைக்கு நேரம் அடக்குங்க.
தொட்டு காட்டுங்க, தொட்டு காட்டுங்க. எது இது இல்லையா கேமரா? இன்ஜினியர் இருக்கண கேமரா இது இல்லையே.
இல்லை, நான் கவலை தூரம் விழுந்துரு எங்கட இங்க.
ஆனா இன்ஜினியர் இருக்கண கேமரா இதா? இதோ.
ஓ
ஐயோ, இது ஒன் பண்ற இன்ஜினியர் கேமரா.
மேலே மேலே.
இன்ஜினியர் கை மறைக்குது பாருஞ்சு.
ஓ சரி, கேமரா அங்க
சரி,
ஆ சரி, நீ
கிடக்குது.
ஆ அப்ப அப்ப நான் இப்ப என்னத்துக்கு சொன்னேன்னா நீங்க இங்க பார்க்கணும்டா தாண்டி விளங்குது.
ம்
அப்ப நீங்க அங்க பாத்தீங்கன்னா
கேமரா இஞ்சான அங்கான கிடக்கு. அப்ப இஞ்சான பார்ப்போம்.
அங்கதான் பார்க்க சொல்றேன் நான்.
அங்கே பார்க்கலாம்.
அப்ப நாங்கள் இங்க
ஆ சரி, ஓகே. ஏன் நாங்கள் நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மைக்கு வந்துட்டு இன்றைக்குமே வந்துட்டு ஒரு சமையல் இல்லாமல் வந்துட்டு செய்ய போகிறோம் என்ன.
ம்
அப்போ அம்மம்மா, நான், அம்மா மூணு பேரும் தான் வந்துட்டு வளமையாக வந்துட்டு வீட்டை சமைக்கிறாங்க.
சமையல்.
அந்த ரீசனில் வந்துட்டு இன்றைக்குமே வந்துட்டு மூணு பேரும் தான் வந்து சமைக்க போகிறோம். அதாவது வந்து இரவு சாப்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி வந்துட்டு சமைக்க போகிறோம் என்னம்மா என்ன.
ம்
அப்போ இன்றைக்குமே வந்துட்டு இரவு சாப்பாட்டுக்காக என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மைக்கு வந்துட்டு கணவாய் கணவாய்
ம்
கணவாய்
கணவாய் என்ன கணவாய் அம்மம்மா சொல்லுங்க.
ஊசி கனவை,
ஓட்டுக்கணவா
ஓட்டு கணவாய் என்ன?
ஓட்டு கணவாய்.
ஓ, ஓட்டு கணவாய் வந்து வாங்கினாங்க. இன்றைக்கு கொஞ்சம் மலிவாக்குற கணவாய் வந்து வாங்கினாங்க. அப்போ அப்போ சூரமீன்
ஏன்டா போய் சொன்ன சூற மீன் இல்லையாண்டு?
ஓ ஒன்றும் இல்லை,
சூரமீன் இருக்கு ஒரு அதே இல்லை, இந்த பெரிய மீனாக தான் தெரியுமா ஆயிரமாம் அப்படி முழுசா.
சரி,
அப்போ நான் சொன்னேன் எனக்கு ஆயிரத்துக்கு வேணாம் எண்ணூறுவா வேணாம் தாங்க உண்டு சொல்ல அப்படி தரமாட்டேன்னு சொல்ல அப்புறம் நான் கையை விட்டு வந்துட்டேன். சரி ஓகே. இப்போ நாங்கள் வந்துட்டு இப்போ கணவாயில் வந்துட்டு ஒரு கணவாய் பிரட்டல் மற்ற வந்துட்டு அரிசி மாவில் வந்துட்டு ஒரு புட்டு அவிச்சு வந்துட்டு சாப்பிட போகிறோம். அதை தான் வந்துட்டு நீங்களுமே பார்க்க போறீங்க. உண்மைக்கு வந்து தொடர்ச்சி வந்து வீடியோ பாருங்க. வீடியோ போகிற முன்ன சொன்னாக்காரன் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
அதில் இருக்க பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனே கூட வரும். எங்களோட வீடியோவுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க.
சப்போர்ட் பண்ணுங்க. மற்ற வந்துட்டு நேற்று தினமே அந்த முதல் நாளுமே வந்துட்டு ஒரு கேக் ஒன்று போட்டுனாங்க. அந்த கேக்கை வந்துட்டு செஞ்சு பார்க்க ஆக்கள் இல்லையா?
ம் ஆ சொன்னது
ஓ ஓ ரெண்டு மூணு பேருக்கிட்ட வந்து செஞ்சு பார்த்தேனமா. மற்றது வந்துட்டு அம்மா நேற்று செஞ்ச போண்டா அதையுமே வந்துட்டு ஒரு ஆள் வந்து செஞ்சு பார்த்ததாம். உண்மைக்கு வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. அம்மா அந்த கையால் செஞ்சு சாப்பிடணும் போல ஒரு ஒரு ரெண்டு இருக்கா அந்த செஞ்சு கொடுப்போம் என்ன.
அந்த செய்து கொடுப்போம்.
சரியா சரி, அந்த வீடியோ பாருங்க. இப்போ நாங்கள் வந்துட்டு உள்ளே போய் அந்த கனவா கறியையும் அந்த அந்த புட்டையுமே வந்து செஞ்சு சாப்பிட்றத பார்க்கலாம் என்ன. இப்போ நாங்கள் எப்படி செய்யணும்?
ரெண்டரை பண்ணு
ஓ எப்படி சரி பார்ப்போம்.
ம் இன்றைக்கு கணவாய்க்கு கொஞ்சம் தானே வேண்டின நீங்கள்.
சரி சொல்லுங்கள். ம்
அப்போ அதுக்காண்டி ஒரு உருளைக்கிழங்கு, வெங்காயம், ரம்பை, கருவேப்பமிலை, பச்சை மிளகாய், உள்ளி, தேசிக்காய், கணவை.
ம் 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 தேசிக்காய், ம் மற்ற வந்து கணவை கணவாய். இதான் சின்ன கணவை நம்ம அந்த இப்போ வந்து ஒரு சோப்பு கலர் கணவை மாதிரி.
நீ உனக்கு என்னடா பிடிக்காத ஓட்டுக்கிழங்கு?
எனக்கு தெரியாதானே, நான் நல்ல கணவாய் வேணுங்க.
நான் நல்லா அதான் சரி, நாங்கள் வாங்கினா பெரிய எடுப்பு காட்டுறேன். நீ இந்த சாப்பிடத்தானே போகிறேன்.
இல்லை எனக்கு பிடிக்காது.
ஆனால் இல்லை சட்டில துடைக்கல.
அப்படிதான் சொல்லியிருக்கேன் சட்டையில்.
ஆனால் இது அந்தளா பெரிய மொத்தம் இல்லை, இந்த தேங்காய் சப்பு மாதிரி இருக்காது.
ம் அது பிடிக்காது எனக்கு.
ம் அம்மா இப்போ என்னண்டா தான் புட்டை குழைக்கப்புறம் என்ன கறியது இல்லையா?
ஆ சரி
தண்ணி காணாம போடுறாங்க தானே.
ஓய்
சரி, இப்போ என்ன செய்ய போறீங்க?
தண்ணி குடிக்கீங்க.
தண்ணி நல்லா குடிக்கும் விட்டுறாத. எந்தானே தண்ணி
தண்ணி வாக்குற வெளியால போறாவோ?
விட்டுட்டேன் விட்டுட்டேன்.
ஓ விட்டாச்சு, தண்ணி விட்டாச்சு.
உப்படணும், உப்பு அங்கால இடணும். இந்தானே அம்மா அம்மா இப்ப சொன்னா பேசுவா. அம்மா நீ கதையை காட்டுங்க, நான் கூட இருக்கிறேன்.
வேண்டாம், நான் போட்டேன். நீ பாரு. ம் ரெண்டரை மணி மாட்டனா அப்ப இந்த மாவு குட்டை குழாச்சி விடுவான்.
சரி அம்மா இப்போ என்ன செய்ய போறீங்க? ம்
அம்மா என்னண்டா குழந்தை நாம் என்ன கஷ்டப்படுவானா?
ஆ சரி. ஆ ஆ பாப்பா பார்த்தா தெரியும் இல்லை?
ஆ
ரெண்டரை போனி மா வந்துட்டு எடுத்து வச்சுக்கிடக்கண்ணே கீழே இருந்து குழைக்க போறீங்களா நம்ம அம்மா?
ம்
ம் அரிசிமா அம்மா கிட்ட என்னன்னா வருத்தமா புட்டா வைப்போம் நான் வேண்டாமன்னு சொன்னேன்.
ம் வேண்டாம் வேண்டாம்.
என்னன்னு தெரியாது. இந்த வெள்ளை மாவல் அதோட சேர்த்ததும் செய்து சாப்பிட்றதாகும்.
ம்
வேண்டாம்.
கழுத்து எல்லாமே எனக்கு இந்த கழுத்து எல்லாம் குத்துது, கழுத்துக்கா குத்துது, முழங்காலுக்கு இந்த பக்கமே நான் வீங்கிட்டுது ரெண்டு கால்.
எந்த காலத்துக்கு குத்து உங்களுக்கு? அது அந்த கொலஸ்ட்ராலுக்கு மாதிரி நீங்கள் அதை கண்ட்ரோலாக இருக்கணும். என்ன மாதிரி அளவாக சாப்பிட்டீங்கன்னா எல்லாம் ஓகே இருக்கும்.
அப்படி ஒன்று நான் சாப்பிட்றே இல்லை.
ம்
என்னன்னு தெரியாது எனக்கு. அப்படி எல்லாம் செய்யுது, தலையிட்டையும் குத்துது, கழுத்து ஃபுல்லா வலிக்குது, எல்லாம் செய்யுது எனக்கு.
ம் எல்லாரும் வருத்தக்காரரா போட்டினம். ஆமாம்மா.
நான் தான் கடையில இருந்து சமைச்சிருப்பேன்.
அம்மா நான் நான் ஏழாயிரம் பேர் எனக்கு வீடு கூடாது.
ம் ம்
இல்ல பின்ன நடுவாளி மடாவே சொல்றா சுத்தி கொண்டு வருது, சுத்தி கொண்டு வருது. அப்ப நான் சொன்னேன், சில நேரம் கடையம்மா வீடு கூடாம இருக்கும்போது தெரியாது நீ அப்படின்னா கொஞ்ச நாளைக்கு அந்த போயிடுற.
ஓ
அம்மாவுக்கு சின்ன ஒரு சந்தோஷம் கிடக்குது.
ம்
நான் சொல்லி பார்த்தேன், நான் என்ன சொல்றான்ட்டு
ம் ம் அம்மம்மா நாங்கள் வீடு மாற்ற போகிறோம் என்ன
ம் ம்
என்று சொல்லி பார்த்தேன். நான் அம்மா சாதுவா சிரிச்சவ. அம்மாக்கு அப்படியே அம்மாவுக்கு விருப்பம் தான் ஒன்றும் செய்யலாது தானே.
விருப்பமே
யாரும் சொல்லி நான் போகணும் வந்துட்டேன்.
அதுதான்.
நான் விரும்பினா போவேன், திருப்பேன் இல்லாட்டி இருப்பேன்.
ம்
இப்ப தண்ணி நீ தான் நான் கொத்த வர மாட்டேன்.
சரி
என் அம்மா போடுவேன்.
இங்கே பாருங்க, நல்ல வடிவா வந்துட்டு அம்மம்மா மாவை வந்து குழைக்கிறேன்.
இந்த எண்ணெய் விடுவாங்க
ம் எங்கே விட போறீங்க அண்ணே? ஆ ரைட் ஓகே. இங்கே நான் வந்துட்டு கறி காய்ச்ச போகிறாங்க.
தண்ணியாலும் கணக்கா விடக்கூடாது, எல்லாம் கழுத்து எலும்பு எல்லாம்.
ம் இங்கே எண்ணெயுமே வந்து நல்லபடியாக சூடாகட்டும் என்ன.
முதல்ல எண்ணெய் கொதிக்கட்டுக்கும்.
ம்
இந்த உருளைக்கிழங்கு சாதம் பொரியடும்.
ம்
எல்லாம் பிள்ளைங்கம்மான சாப்பாடு தான்.
ம்
உருளைக்கிழங்கு அதெல்லாம் சாப்பிடக்கூடாதுதான்.
ம்
நிலத்தில் விளையும் அனைத்து பொருட்களையும் சாப்பிடக்கூடாதான். கிழங்கு.
ம் உருளைக்கிழங்கு போடுங்க. எண்ணெய் கொதிக்காம போடக்கூடாமா?
அப்ப இதுல என்ன சத்தம் கேக்குது?
அது சும்மா இருக்குன்னு.
அப்ப சமையலை பழக்கி விடனா?
ம்
இங்க பார்.
அம்மா நான் அன்னைக்கு யாழ்ப்பாணம் போய் வந்தேன். அதுக்கிடையில அம்மா எல்லாம் பட்டி தான் வச்சிருக்காங்க. எவ்வளோ இன்ட்ரெஸ்டன்ட் பாருங்க அம்மா அந்த சமையல்.
இன்னும் இருந்து என்ன உருளைக்கிழங்கு பொரியட்டு
ம்
இந்த வெந்தயம் அஞ்சாறு போட்டு நீ அஞ்சு வேண்டி போடலாம் தாண்டா இல்லை.
ம் ம் வெங்காயம் வெங்காயம் பண்ணிட்டு இப்போ கொஞ்சம் மரக்கறியிலும் குறைவு தானே டவுனுக்கு வாரது.
அதுக்காண்டி வாங்காமல் இல்லை. டவுனுக்கு போனவருக்கா வேண்டும். ஆ விலையும் தான் எல்லாம்.
ம்
என்ன ஒரு வெங்காயம் நூறுரூவா,
ம்
ஆ
இல்லைன்னா அஞ்சு வெங்காயம்
ஆமாம், அங்கே நான் அன்றைக்கு வர வர்றத ஒரு தேங்காய் இருபது ரூபா படி விற்கிறாங்க அப்பம்மா
என்ன
இருநூறுவா.
தேங்க.
எங்கேயா
ஆமாண்ணே.
நான் அப்படின்னு சொன்னா நான் இப்ப என்ன இப்போ இருபது நான் இப்போ கணக்கு கட்டி வந்து நான் இங்கே வியாபாரம் செய்வேன்.
ஆமாம், என்ன சொல்ல நம்ப மாட்டீங்க இருபது ரூபான்னு.
இசத்தலா வைக்கிறேன்.
இப்போ ரெண்டு சொல்லுவா மாமா அம்பெல்லாம் கொண்டு சாப்பிடுங்க.
கரெக்டேன் மாமா.
சரி என்ன ஓகே. இப்போ நல்ல வடிவாக வந்துட்டு நாங்கள் மாவு எல்லாத்தையும் குழைச்சி எடுத்து போட்டு வடிவாக கொத்துவோம்.
ஆனா உண்மையா வறுத்த
என்னண்ணே வடிவாந்து
வறுத்த மாவில புட்டை வச்சுட்டு வாழைப்பழத்தோட சாப்பிடணும்.
வடிவாக கொத்துவோமா? இப்போ வெங்காயத்தை போடுவோம். சத்தம் கேட்க கூடானே அம்மா. நான் சொன்னா அந்த சைலன்ஸை மேலும் பூட்டு போகணும் சத்தம் கேட்காம.
உருளைக்கிழங்கு இருந்துச்சு.
ம்
ம் வெங்காயம் பெரிய இல்லை.
ம்
இந்த பச்சை மிளகாயம் போடும் சின்னன் தானே அதை வெட்டுவான்.
ம்
மற்றது ரம்பை இதுகளும் பொரியட்டும்.
ம்
இதுவும் பொரியட்டும். இப்படியே பார்த்தீங்கன்னா வெந்தயத்தை வந்து நான் பறிச்சு தான் வச்சிருக்கிறேன். நான் என்ன என்ன அப்படி சொல்ற?
சும்மா சொல்றீங்களா?
ஏ உடனுக்குடனே செய்யலாது ஐயா.
ம்
அப்ப இதுல நான் இப்ப என்ன செய்ய போறேன்னா கொஞ்சம் வெந்தயத்தை எடுத்து தூவி விட போறேன்.
ம்
இப்ப பொரிஞ்சாம வாசனை ஆ வயிற்றுக்கு ஒன்றும் செய்யாது.
வெண்ணெய் கணக்கு போனால் கைக்கும். சரி வணக்கம்.
இப்ப இந்த வெள்ளை தான் வைக்கிற.
ஏனம் யாருக்கு மாதிரி சார் இதில்? சரி நல்லபடியாக வதங்கட்டுமே.
ம்
இங்கெல்லாம் புட்டை கொத்துவோமே. கனவை போட போறீங்களே?
கொண்டு வந்து பாரு,
இப்போ நல்ல வடிவாக வந்து வதங்கிட்டு தானே.
கொண்டு வந்து பாரு, நல்லா இருக்குல்ல?
ம்
இந்த உள்ளிகளும் வெந்தயம் பெரிய வாக்கம் என்ன வாசம்.
ம்
இது கொஞ்சம் நல்லா வதங்கும்.
ஆ
அப்பதான் நல்லா இருக்கும். ஒரு எல்லா சீரும் போடுவோம். கொஞ்சம் வதங்கி கொண்டு வரட்டும்.
போடணும் பாப்போம் என்ன மாதிரி வருது அந்த கனவை.
நான் ரவுண்ட் ரவுண்டா வெட்டினேன்.
ம் வேறு லெவலில் கிடக்க.
ம் சரி.
ஓகே, நல்லபடியாக வதங்கி கொண்டுட்டு நாங்கள் எங்களை புட்டை கொத்துவோம். என்ன கொத்தையில புட்டு கொத்துவோம். நல்லபடியாக வதங்கணுமே. என்ன வேறு போட போகிறீங்களா? உங்களுக்கு சோஸ் எதுவும் போட போகிறீங்களே?
சின்ன சின்ன
இல்லை, மஞ்சள் தூளும் உப்பும் போட்டுட்டு எனக்கு இது உப்போ
ஆ ம் சீனி மஞ்சத்தூளையும் போடுங்கம்மா.
மஞ்சள் தூள் நல்லா இருக்கும்.
ம்
தூள் உப்பு
வதக்கி விடுவோம். அப்பதான் மூட்டு மெல்லாடுது.
ஓ
சரி ஓகே, வதக்குவோம். ஓகே, இப்போ நாங்கள் வந்து புட்டை கொத்துவோமே.
முட்டுக்கால இருந்தா புட்டு போட்டுது.
ஜீன்ஸ் இருக்கல
வேணும் இப்படி பிள்ளாட்ட கொடுக்குற
நீங்கள் தேங்காய் கொத்து கொடுங்க புட்டு தானே.
ம் ம்
அந்த சின்ன சின்ன கொடுத்து
உண்மையாக இரவுகளுக்கு அம்மாவுக்கு அந்த வேலையை செஞ்சு கொடுக்குறோம். நான் தான் உண்மையாக தேங்காய் திருப்பி கொடுக்குறது.
ஓ இந்தியா.
இரவுல புட்டுகளுக்கு வந்துட்டு அம்மா கையில் நான் தான் சில டைம்ல அவிக்கிறேன். நான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அந்த ரோல் எல்லாம் செஞ்சு கொடுத்தா அம்மா புது ஊற்றப்படுறது. அப்படி நிறைய வேலையும் செய்வேன் நான்.
ம் அப்படியே இதுல பார்த்து நான் காட்டுறதை பார்த்து தான் உண்மையா எத்தனை பேர் சொல்லி நான் பிஸியா நல்ல மாதிரி சமைக்குது, நல்லா இருக்கு, சமையல் வீடியோ பார்க்க ஆசை இருக்குன்னு எல்லாம் நிறைய பேர் சொல்லி அப்படி அதை சொல்ற மாதிரி ஒரு கதைக்கு நீயும் பார்த்து பழகலாம்.
ம் ஓ ம் அதான் பார்த்து பழஞ்சு பாரு. உண்மைக்கு நான் பார்த்து தான் பழகி கொண்டிருக்கேன்.
இல்ல பழகினா தான் அம்மா எல்லா நாளும் எல்லாரும் ஒரே மாதிரி இல்லையா? சில நேரங்கள்ல நானே இல்லாது ஆஸ்பத்திரியில இருந்துட்டா கொண்டா என்ன செய்யற, கடையில எடுத்து சாப்பிடுறதோ இல்லதான்.
ம் ம்
அப்ப ஒரு தம்பி நீ மண்டாலும் ஒரு கடையை
சரி அம்மா, சரி புறமா கொத்து
கொஞ்சம் சின்ன சின்ன கொடு தண்ணி தண்ணி சரி சரி எல்லாம் கொண்டு போட போதும்.
இந்த கொண்டு பேர உங்ககிட்ட.
டாப் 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 டாப்.
சரி ஓகே, நாங்கள் இப்போ வந்துட்டு எல்லாம் கொத்தி ஆகி அப்படியே தேங்காய் பூ
அம்மா எத்தனை இருந்துதான்?
ரெண்டு
ஆ
ரெண்டரை சுண்டு.
அம்மா ரெண்டு.
ஓ நான் பார்த்தேன் வீடியோவில் பார்த்தேன், வீடியோவில் பார்த்து நான் போடு.
சரி நான் ஆ
ஓ ஓ சரி ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு தேங்காய் திருவி போல போட காட்டுவோம்.
காட்டுறேன்.
கொத்தி ஆச்சு.
இங்க பாருங்க, வந்து பாருங்க,
ம் வாவ், மஞ்சள்லாம் போட்டு வர அளவில் இல்லை.
நல்லா இருக்குல்ல? நீ இருக்குல்ல, மசாலா தூள் சிலோன் தூள் ஒரு கரண்டி என்ன போடுறேன் தூள் போடு, வெள்ளத்தூள் ஒரு கரண்டி
ம் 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 தூள். ம் ம் முடிஞ்ச இன்றைக்கு மாமா கூப்பிடுவோமே, மாமா வெள்ளம் வந்து.
வா இப்ப ஆ மட்டத்தூளும் போட போறேன் பாரு.
சரி ஓகே, நல்ல வடிவாக வந்துட்டு வதங்கி கொண்டு இருக்கு அதையெல்லாம்.
உண்மையா இதுக்காண்டி என்ன வாசப்பட்டு இங்க வா
அது நீங்கள் நீங்கள் சமைச்ச சொல்ல தேவையில்லையம்மா.
வா உண்மையில தெரிய போகுது.
ம்
இது மிளகாய் ஒரு கரண்டி காணும் தூள்
ம் வதக்கி விடுங்க அப்படி. என்னண்ணே
என்ன இது பொடி போடுதா?
பால் விடுங்க.
போட போறேன்.
சரி, எல்லாம் சேர்ந்து வதங்கிட்டല്ലോ.
ம் பாலை விடுங்க. ஓ
தண்ணி விட்டா நல்லா இருக்கும். என்ன செய்யற, கொஞ்சமா பால்
சில பேர் அந்த கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க வந்து பால் வந்து ஜூஸ் பண்ணுறீங்களே.
பால் ரெண்டு அவ்வளவு தண்ணியா இருக்கேன்
ம்
கொதிக்கட்டும்.
சரி ஓகே, நல்ல வடிவம் வந்து கொதிச்சு ஒன்று நாங்கள் பார்ப்போமே. அப்படி இங்கால வந்துட்டு அம்மம்மா பார்த்தா தெரியும். என்ன நான் இப்போ தானே கொத்தி விட்டேன் நான்.
ஓ கொஞ்சம் கட்டி கட்டியா
சரியில்லை நான் கொத்தினது. சரிங்க, நான் எப்படியோ வேக்கான போக போடுறேன்.
காஞ்சி காஞ்சி போடும்.
தேங்காய் பூ போடுங்க மாமா. சரி அது தேங்காய் பூ போடுங்க.
சுட்டு நான் போடுவேன் போடு.
நல்லபடியாக கொத்தியாச்சு.
இன்னும் எல்லாம் கழுவி.
அப்போ அம்மா நாளைக்கு என்ன சமையல் முன்கூட்டியே சொன்னாப்பா இது ரெடியாக இருப்பேன் பார்க்குறாங்க பார்க்க உறவுகள்.
நாளைக்கு யோசிச்சு பார்த்து தான் செய்யும்.
நாளைக்கு வெள்ளிக்கிழமை தானே.
நான் ஜோசிச்சா அபிஷேகம் சொல்லி நாளைக்கு நான் நிற்க மாட்டேன்.
Sweet sweet.
அபிஷேகம் ஒன்று நான் நாளைக்கு நிற்க மாட்டேன் இல்லோ.
நான் செய்துட்டு இருந்தாலும் பட்டன் தானே.
ம் சரி நீங்கள் தேங்காய் பூ போடுங்க அம்மா, தேங்காய் பூவை.
ம் இந்த கணக்கு போடு இந்த தேங்காய் இதை.
ம் ஓ அதுதான் நான் ஆனால் தேங்காய் பூவே போட மாட்டேன் தெரியுமோ.
ஏனம்மா ஆமாம்மா இவ்வளவு
ஆ இல்லை
க கலந்து விடுங்க. தேங்காய் சுட்டெல்லாம் வந்து.
பத்தியோ
அரிசி புட்டு.
ம் சரி ஓகே, இது நாங்கள் கலந்தாச்சு. அப்படி கறியை வந்து நல்லபடியாக கொதிக்கட்டுமே. என்னம்மா அம்மா கறி நல்லபடியாக கொதிக்கட்டுமே.
என்ன?
என்ன ரக்க போறீங்களே கறியை?
ஓ புட்டு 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 அது ரக்கிறதான் ஓ டாப் நம்ம கொத்திக்கு
கறி ரக்கையிலே புட்டு அவிஞ்சிட்டுதோ சொன்னான்ல இப்போ வைக்க வேணாம் வந்து புட்டு.
என்னது
மெதுவாக மெத்த புட்டு.
ம்
ம்
புட்டை வைங்க. இங்கே வாங்க, நல்ல ஒரு நீத்து பட்டி. உங்கள் இடத்துல என்னத்தில் புட்டு வைக்கணும் மறக்கா கமெண்ட் பண்ணுங்க.
அங்க என்ன இது பட்டிதான்
நீ இது போட்டு அங்கே முன்னே நான் முட்டாய்க்கிறேன்.
உங்கள் இடத்துல என்னென்று நீத்து பட்டியில வைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. முன்னாடிலேயுமே இருக்கு நீத்து பட்டி.
நீ இருக்க வேண்டியல்லடா லண்டனுக்கு நீ அந்த அண்ணாக்கு இருக்க நீட்டு பட்டி அந்த இது பேக்கு கூட
ஓ ஆ ம் கறியை பார்ப்போம் தராங்க பார்ப்போம்.
சுடாது
சுடா அதுதாங்க.
துண்டு இங்கே
வா புள்ளி காட்டுங்க.
ரக்கப்படும் ரக்கி டேஸ்ட்
சரி ஓகே. இங்கே அம்மம்மா இப்போ கொத்தின புட்டை திருப்பி கொத்துறா.
ஆமா அங்கால இடம் இருக்கும்.
ஏனம்மா கொத்தின புட்டை திருப்பி கொத்துறீங்க? ஆ
ஓ புட்டு
சரி என்ன ஓகே. இப்போ தேசி புள்ளியெல்லாம் போட்டுட்டு நாங்கள் சாப்பிட போகிறோம். என்னம்மா மாமா வர சொல்லிட்டேன் சாப்பிட்றாக்கு.
கறியை நான் புள்ளி காட்டுறேன்.
என்னம்மா மாமா வர சொல்கிறேன்.
ஓ
ஓகே இப்போ நாங்கள் வந்து இப்போ தேசி புளியை விடுவோமா? விடுவோம்மா.
கணக்குல கணக்கன்
ம்
இங்கே வீட்டை பிடிக்க
ஏன் அந்த அகப்பே தானே
நான்
சரியா இப்போ வந்துட்டு தேசி புளியை விடுவோம். கிள்ளு கிள்ளுங்கம்மா அப்படி. தம்பி
சரி.
ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு சாப்பிட்டேக்க பார்ப்போம். மாமா கூப்பிட்டு சாப்பாடு போடுவோமே. மாமா வந்துட்டாரு, போடுங்க.
ஓ சரி உறவுகளே, நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்?
ம் கனவா கறியும் புட்டும்.
நாங்கள் எப்படி சுகமாக இருக்கிறோம், நீங்களும் சுகமாக இருப்பீர்கள்னு தான் நம்புகிறோம்.
நாங்கள் ம்
அதே மாதிரி நீங்கள் எப்படி இருக்கிறீங்களன்னு எங்களுக்கு சொல்லுங்க கமெண்டில்.
ம் ம் சரி காணும்.
தனியாக கறியாக விடுற
ஓ நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போமே என்ன?
எங்களோட கறியெல்லாம் நம்பனாமே.
இல்லை இல்லை, நாங்கள் காய்ச்சின மட்டும் தான் இப்போ வேணும் எங்களுக்கு. ஓகே, நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போமே. தூக்கம் பார்ப்போம். ரெண்டு சாப்பாட்டே அப்படி கையில். வாங்கோ வாங்க சாப்பிடுவோம்.
சாப்பாடு ரெடியா?
வாங்க சாப்பிட்டு பார்ப்போம். ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு சாப்பிட்டு பார்ப்போமே. நீங்கள் பாருங்க கணவாய் கறி. மாமா வணக்கம். கனகாலங்களுக்கு அப்புறம் டிவி எடுத்த அப்புறம் ரெண்டு தான் பாரு போகிறோம் நம்ம.
ம் ஆயிரத்தி வந்துட்டேன்.
இல்லை வீடியோவுக்கு வாரீங்க, டிவி எடுக்க போனாங்களோ இருக்கா?
வீட்டை வந்தா வீடியா.
ஆனால் இப்போ கொஞ்சம் கதைக்கிறேன் என்ன, முதல் கதைக்க மாட்டேன்.
ம்
நான் எப்போ காய்ச்சிக்கிறேன் பிள்ளைகளுக்கு
ஓ
இப்ப
இப்பதான்
இப்போதான்
கொஞ்சம் வச்சா
காய்ச்சினது கணவாயும் புட்டும்.
நீங்கள் வர வேண்டிய இப்போ காய்ச்சினாங்க.
கணவாய் பிரட்டல்.
ஆ இங்கே கையை பாருங்க கிட்ட வந்து.
ஆ
ம் ம் இங்கே
மணியை தங்கு
மணியாத்தான் கிடக்கு.
இங்கே வாங்க, கிட்ட காட்டா காட்டா. இங்கே கவனம் அப்புறம் சத்தம் கேட்டாலுமே சாப்பிடு.
என்ன
என்ன பேசுகிற பேச்சு தெரியுமே, சத்தம் கேட்காத சாப்பிடுங்க.
அவசரத்துல சொன்னோம்டா
ம்
கதை, ஆனா சத்தம் போடாம கதை.
அம்மா உப்பு கிட்ட முடிஞ்சிட்டு போகிற எனக்கண்டா.
கணவாய் கூடிட்டு
இல்லை
என்ன
உப்பு ஜாதா கூடிட்டு தானே.
இல்லை ம்
அப்போ சொல்லுங்க, இன்றைக்கு எப்படி சாப்பாடு?
நல்லா கடை. அப்புறம் என்ன அப்புறம் இங்கே இருக்கா சமாச்சாரம் சொல்லுவாங்க.
இப்போ இன்றைய கொஞ்சம் ஏதோ செய்கிறேன்னு சொன்னீங்க, அம்மா சொன்னாங்க வாங்க ஏழாதுன்னு.
இது இருக்கிறது இல்லாத அப்புறம் நாங்கிட்ட பிரச்சனை.
ம் அம்மா சொல்லி கவலைப்பட மூத்த பிள்ளைக்கு இன்றைக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லையேன்று.
ம் எல்லாருக்கும் பெருத்தம் தானே இப்ப.
ம் ம்
யாரு தான் பெருத்தம்
அது இந்த வெயிலத்துக்கு தான் வேற எல்லாமே இல்லாமல் முட்டுத்தன்மையும் வேதனையும்.
ம்
எனக்கு கூட நடக்க நடக்க எல்லாம் தின்ற தெரியுது.
இல்லைன்னா ஒரு நாள் பட்டவார் வேலை இல்லைன்னா வேணாம் பட்டவார்.
கொஞ்சம் கொஞ்சம் தூரம் நடக்க.
சரி.
ஆமாம்மா,
ம்
ஆ
கொஞ்சம் தூரம் நடந்துன்னு போவ எல்லாரும் மூணு மூண்டா காட்டுது. அவ்வளோ வைக்கல இருக்கும். அப்போ எனக்கு உங்க எப்படின்னா உங்களுக்கு எப்படி இருக்கும் சின்ன பிள்ளைக்கு?
அகோரம் அகோரம்.
அகோரம் உண்மை வந்து நல்லா இருக்கும். கண்டிப்பாக நீங்களுமே இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. கொஞ்சம் கிட்ட வரலாம் மாமா என்ன முடிப்புமே வீடியோவை?
ம் ஆ.
அங்கே பார்க்க நீங்கள் கேமராவை பார்க்குறீங்க இல்லை? சரி ஓகே, நாங்களுமே வந்து இதோட வீடியோ முடிச்சுக்கிறோம். இந்த வீடியோக்கு வந்து ஃபஸ்ட் டைம் பாருங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பட்டன் கொடுத்துச்சுன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ளும். இன்றைக்கு மாமாவோட வந்து நல்ல மாதிரி வந்துட்டு சாப்பாடு சாப்பிட்டாச்சு என்ன?
வாய்.
ஆ பாய்.